ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது அறுபது எழுபது வயதை தாண்டியவர்களுக்கும் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான பயிற்சிகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இது நிறைய நபர்களுக்கு பலனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கணையம் நன்றாக இயங்கணும், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கணும், தொப்பை வரக்கூடாது. இப்போ அறுபதை தாண்டியவர்கள் எழுபதை தாண்டியவர்கள் சில நபர்கள் வீட்டில் வாக்கிங் போக மாட்டாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே பகலில் தூங்கக்கூடிய பழக்கத்தில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தொப்பை வர ஆரம்பிச்சிடும். ஆகையினால் நீங்கள் எழுபது அப்படிங்கிறது ஒரு பெரிய வயதுன்னே எடுக்க வேண்டாம். நூற்றி இருபது வயது வரை ப்ளஸ் நம்ம சிறப்பாக வாழ்கிறோம். அப்போ நம்ம அது வரைக்கும் உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், அந்த தொப்பை வரக்கூடாது, நம்ம உடம்புல பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்கணும். அப்போ இதெல்லாம் சரியாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதில் யாருக்காவது குறைபாடு இருந்தாலும், பேங்க்ரியாஸ் ஒழுங்காக இயங்கலை, தொப்பை இருந்தாலும் இன்றைக்கு பயில்கின்ற பயிற்சிகளின் மூலமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் நேரமின்மை காரணமாக நீங்கள் இதை தள்ளி போட வேண்டாம். நிறைய ஆசனங்கள் செய்ய முடியாட்டா கூட பரவாயில்ல, இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சின்முத்திரை. ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் அமர்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனதில் நமது கணையம் பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ்மனதில் பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முத்திரையின் மூலமாக கணையம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ ப்ரெஷர் சுகர் கொஞ்சம் அதிகமாக உள்ளவங்க அஞ்சு நிமிஷம் பண்ணிக்கலாம். ப்ரெஷரே இப்போ சுகர் இல்லாதவங்க இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரையை கையை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு கணையத்திற்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல், ரெண்டு நாசி வழியே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. உங்களது ஆழ்மனதை வயிற்று உள்பகுதி, அது மணிபூரக மையம், அந்த வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ரெண்டு நாசு வழியாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசு வழியாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படி இந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும். ஒரு பத்து வினாடிகள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முத்திரை செய்யும் பொழுது பேங்க்ரியாஸ் கணையத்திற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரையை கை அப்படி மாற்றிக்கோங்க. நாலு விரல் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கணையத்திற்கு, பேங்கரியாஸிற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படி வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை மணிபூரக மையத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு வயதை தாண்டியவர்கள், எழுபதை தாண்டியவர்கள் நிறைய நம்ம சண்டை போடுறத வீட்டிலலாம் விட்டுட்டு இந்த மாதிரி அப்படியே அப்பப்போ மணிபூரக சக்கரத்தில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நமது ஊழ்வினை அழியப்படும், நமக்கு அமைதி கிடைக்கும், சுகர் போன்ற வியாதிகள் வராமல் வாழலாம். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இப்போ அதிக தொப்பை உள்ளவங்க உங்களது ஆழ்மனதில் இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், கொழுப்பு கட்டிகள், தேவைக்கு அதிகமான சதைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தொப்பை அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் சுமண முத்திரை கை மாற்றிக்கோங்க. நாலு வரல டச் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே இந்த மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். பேங்க்ரியாஸுக்கு, கணையத்திற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. உங்களது ஆழ் மனதை வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி தலை வலித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தோள்பட்டை வலித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. வலதுகை இடதுகை வலித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. வயிற்று வலித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ உங்கள் மனசு அப்படி வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த இரு பகுதியிலும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கணையம் சரியாக சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி, இது எல்லோருக்கும் உகந்த பயிற்சி. கணையம் நம் உடம்புல நன்றாக இயங்கணும். அதே மாதிரி தொப்பை வரக்கூடாது. ரெண்டு வராமல் வாழ்வதற்குரிய நாற்காலியில் அமர்ந்து கொண்டே செய்யக்கூடிய பயிற்சியாக கொடுத்துருக்கோம். அறுபது எழுபதை தாண்டியவர்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் அலுவலக வேலையெல்லாம் முடித்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய அலுவலகத்திலே நாற்காலியில் அமர்ந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொப்பை வராமல் வாழலாம். கணையம் சிறப்பாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.